வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு எதிரிகளால் ஏற்படக்கூடிய அந்த தொல்லைகளிலிருந்து நாம் முற்றிலும் விடுபடுவதற்குண்டான ஒரு அற்புதமான தாந்திரீக பரிகார முறையைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளால் ஏவக்கூடிய துர்தேவதைகளாக இருந்தாலும், ஏவல் பில்லி சூன்யங்களை நமக்கு எதிராக அவர்கள் செய்தாலும் அதிலிருந்து நாம் முற்றிலும் விடுபடுவதற்குண்டான ஒரு அற்புதமான முறையைத்தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது இது ஒரு தாந்திரீக மாந்திரீக முறையும் கூட. நான் சொல்லக்கூடிய முறைகள் சற்று கடினமாக இருந்தாலும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது சாத்தியமான ஒன்று. அதே நேரத்தில் நமக்கு நம்மளுடைய காரியங்கள் நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயம் நாம் இப்படி ஒரு சில விஷயங்களை சிரமப்பட்டு தான் செய்தாக வேண்டும். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்றுதான் நான் அந்த பதிவுகளை உங்களுக்கு பதிவிடுகிறேன். இவைகளெல்லாம் சித்தர் பெருமக்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு அற்புத பொக்கிஷங்கள். ஆகவே இவைகளெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு காலம் காலமாக இதை செய்துதான், இதை பிரயோகித்து தான் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் வேப்ப மரத்தில் பேரில் இருக்கக்கூடிய, அதாவது வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி செடி. புல்லுருவி என்பது அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஆக இந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய இந்த புல்லுருவி செடிக்கு சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் சென்று பொங்கல் வைத்து ராஜகனி எலுமிச்சங்கனியை பலியாக கொடுத்து தூபதீப ஆராதனைகள் செய்து அந்த புல்லுருவியை நாம் கொண்டு வர வேண்டும். அதை எடுக்கும் பொழுது நம்மளுடைய நகங்கள் படக்கூடாது, இரும்பாலான ஆயுதங்கள் படாமல் அதை கொண்டு வந்து விட வேண்டும். அதற்கு சாப விமோசன மந்திரம் இருக்கிறது. அதாவது புல்லுருவிக்கென்றே சாப விமோசன மந்திரமானது ஹம் ஹம் வசீகரம் ஜெயமாதா. இதை குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி எட்டு உருவாவது நீங்கள் அந்த இடத்தில் கொடுக்க வேண்டும். அதாவது காப்பு கட்டிய பிறகு மஞ்சள் நூலால் மஞ்சள் வைத்து காப்பு கட்டிய பிறகு பொங்கல் தூபதீப ஆராதனைகள், எலுமிச்சங்கனியை காவு கொடுத்து இந்த மந்திரத்தை ஓதி கொண்டு வந்து அந்த இலைகளை பறித்து அந்த இலைகளுடன் அதனுடன் ஐங்காயத்தையும் சேர்த்து அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். இதை வைத்துக்கொண்டு தேவையான பொழுது வெள்ளாட்டினுடைய மூத்திரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளாட்டினுடைய கோமியத்தில் இதை கொஞ்சம் எடுத்து நன்றாக குழைத்து நம்முடைய திருவாசற்படியில் இதை தெளித்து வைக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து வைத்தால் நம் வீட்டில் ஏவல், பில்லி, சூன்யங்கள், துர்தேவதைகள், தரித்திரங்கள் இவைகளெல்லாம் விலகி நாம் சுகப்படுவோம். நமக்கு எந்த விதத்திலும் எதிரியால் ஏவக்கூடிய கந்தரிஷ்டிகளோ ஏவல் பில்லி சூன்யங்களோ வைப்புகளோ இதனால் நாம் பாதிக்கப்பட மாட்டோம். ஆகவே மிக எளிமையான விஷயம்தான். சற்று சிரமம் பாராமல் இதை செய்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த எதிரியால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்தும் மற்ற எவ்வித துன்பங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட முடியும். ஆகவே பல்வேறு இடங்களுக்கு சென்று நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்வதை காட்டிலும் சற்று சிரமம் பாராமல் இதை செய்து கொள்வது சிறப்பு. வாய்ப்புள்ளவர்கள் இதை செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இதை செய்து வைத்திருப்பவர்கள் உங்களிடத்தில் யாராவது கேட்டால் நீங்கள் செய்து கொடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இது பயனளிக்கும். ஆகவே உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய மாந்திரீகர்களோ தாந்திரிகர்களோ மருத்துவர்களோ அவர்களிடத்தில் சென்று கூட நீங்கள் இப்படி செய்து கொள்வது சிறப்பு. ஆகவே இந்த விஷயங்களை நீங்கள் சற்று சிரமம் பாராமல் செய்து வாழ்வில் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.